உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாமா? உருளைக்கிழங்கு இது மாதிரி தோல் சீவி நல்லா வச்சுக்கோங்க. தோல் சீவி கழுவிட்டு இதை மாதிரி நீட் நீட்டாக மீன் ரவுண்ட் போடும் அது மாதிரி போட்டுக்கோ. கொஞ்சம் தடிசாக அரிஞ்சு இது மாதிரி தண்ணியில் போட்டுக்க. இது பாருங்கள், தடிசாக இருக்கணும். அரிஞ்சு போட்டு வச்சுங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், புளி, உப்பு, கறிவேப்பிலை. புளியை தண்ணியில் ஊற வச்சுக்கணும். உருளைக்கிழங்கு தண்ணியில் அரிஞ்சு விட்டணும். மஞ்சாத்தூள், உப்பு, மிளகாய்த்தூள், கறிவேப்பிலை. புளி கரைச்சி அதில் ஊற்றி சேர்த்துடணும். சேர்த்துட்டு எல்லாத்தையும் கலக்கிடணும். கலக்கிட்டு இப்போ உருளைக்கிழங்கு தண்ணியிலேருந்து எடுத்து அதில் போட்டு நல்லா கலரி வச்சுக்கணும். இந்த மாதிரி நல்லா இது மாதிரி கலரிடுங்க. எல்லாத்துலேயும் படுற மாதிரி எடுத்து வச்சுட்டு இப்போ ஒரு தோசைக்கல் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு மீன் எப்படி வறுத்து எடுப்போமோ அதே மாதிரி வறுத்து எடுத்து எடுத்து வைங்க. மீன் மாதிரியே இருக்கும். சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு. இதை அப்படியே திருப்பி போடுங்க. இன்னொரு சைடு பார்க்குறதுக்கு மீன் மாதிரி தான் இருக்கும், உருளைக்கிழங்கு மாதிரியே தெரியாது. எல்லாத்தையும் திருப்பி போடுங்க. ஒரு சைடு வெந்துச்சு, இன்னொரு சைடு வெந்துச்சு, திருப்பி போட்டாச்சு. அவ்வளோதான், இன்னொரு சைடும் வெந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம் எல்லாத்தையும். அவ்வளோதான், ரெண்டு சைடும் வெந்துடுச்சு. இப்போ சும்மா கூட இதை சாப்பிட்றலாம் அப்படியே, ரொம்ப நல்லாயிருக்கும். ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.